அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்திய சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்கள் பங்கு. இந்திய விடுதலை போர் என்பது ஒரு வீர காவியம். இந்த போரில் எண்ணற்றவர்கள் சிறை சென்றனர். லட்சக்கணக்கானோர் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்தனர். இத்தியாக வேள்வியில் ஈடுப ஈடுபட்டவர்களில் முஸ்லிம்களின் பங்கு மகத்தானது. இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெளியான இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி என்னும் பத்திரிகையில் அதன் ஆசிரியர் குஸ்வந்த் சிங் பல ஆதாரங்களுடன் எடுத்து கூறி உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த இந்திய விடுதலைக்காக சிறை சென்றவர்களில் உயிர் தியாகம் செய்தவர்களில் முஸ்லிம்கள் அதிக எண்ணிக்கையில் இருந்தனர். அவர்களுடைய மக்கள் தொகை விகிதா விகிதாச்சாரத்தை விட விடுதலை போர்களில் உயிர் துறந்த முஸ்லிம்களில் விகிதாச்சாரம் அதிகம் என்று அந்த பத்திரிகையில் வெளியான கட்டு கட்டுரையில் கூறப்பட்டுள்ளது. அஞ்சாத புலி ஹைதர் அலி. பதினெட்டாம் நூற்றாண்டில் சிறந்த தளபதியாக திகழ்ந்தவர் ஹைதர் அலி. இவர் ஆங்கிலேயர் ஆதிக்கத்தை எதிர்த்து நடத்திய போர் முதலாம் மைசூர் போர் எனப்படுகிறது. ஹைதர் அலியின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் ஆங்கிலேயர் தோற்று ஓடினர். ஆனால் இரண்டாம் மைசூர் போரில் ஆங்கிலேயர் சூழ்ச்சி செய்து இவரை தோற்கடித்தனர். வீரன் திப்பு சுல்தான். மைசூர் புலி திப்பு சுல்தானின் பெயரை கேட்டாலே ஆங்கிலேயரின் உடல்கள் நடுங்கும். இவர் ஹைதர் அலியின் மகனாவார். இரண்டாம் மைசூர் போரில் இவரது பங்கு மகத்தானது. தன் தந்தையின் மறைவிற்கு பின் ஆங்கிலேயரை எதிர்த்து இவர் போரில் ஈடுபட்டார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வரை நடைபெற்ற மூன்றாம் மைசூர் போரில் திப்பு சுல்தான் தோல்வியடைந்தார். தங்களுக்கு அடங்கி நடக்க வேண்டும் என்று ஆங்கிலேயர்கள் கூறிய போது திப்பு சுல்தான் முடியாது என்று மறுப்பு தெரிவித்தார். மதிப்பதற்குரிய இந்த வீரருக்கு ஒருவன் துரோகம் செய்தான். அதன் காரணமாக எதிரிகளின் துப்பாக்கி குண்டு குண்டுக்கு திப்பு சுல்தான் இரையானார். இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆதிக்கத்திற்கு எதிரான வெளிநாடுகளில் இருந்த இந்திய இராணுவ முகாம்களில் புரட்சி நடத்த திட்டமிடப்பட்டது. இத்திட்டத்தின்படி சிங்கப்பூரில் முகாமிட்டிருந்த இந்திய காலாட்படை அணியில் புரட்சியில் ஈடுபட்டனர். இராணுவ சட்டத்தை அமல்படுத்தி இவர்களது புரட்சியை ஒடுக்கினர் ஆங்கிலேயர். புரட்சி புரட்சி பற்றி அவர்கள் விசாரணை நடத்தி ரசூலுல்லா, இம்தியாஸ் அலி, ரஹ்னுதீன் ஆகிய மூவருமே இப்புரட்சிக்கு காரணம் என்று கண்டுபிடித்தனர். இராணுவ நீதிமன்றம் இந்த மூவரையும் பலரது முன்னிலையில் சுட்டுக் கொல்லும்படி உத்தரவிட்டது. அதன்படி இவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். புரட்சியில் ஈடுபட்ட காலாட்படை அணிக்கு தலைமை வகித்த சுபே சுபேதர் தண்டுகான், ஜமேதார் கிஸ்டிகான் ஆகியோருக்கு இராணுவ நீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதியன்று இவர்கள் சிங்கப்பூர் சிறைச்சாலை வாசலில் சுட்டுக் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.